சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். முந்தைய 59 நூற்றாண்டுகளை காட்டிலும் கடந்த நூற்றாண்டிற்குள்ளாக அச்சிடும் தொழில்நுட்பத்தின் தாக்கத்தினால் எல்லா துறைகளிலும் மிக பெரிய அளவில் அறிவு வளர்ச்சியடைந்திருப்பதை அனைவரும் அறிந்திருக்கிறோம். தந்தி, தொலைபேசி, கம்பியில்லா தகவல் தொடர்பு, மின் விளக்குகள், எரிவாயு விளக்குகள், நீராவி ரயில் பாதைகள், மின்சார சாலைகள், இயந்திரங்கள், நவீன வசதிகள் போன்ற நம் காலத்தில் கிபி 1914 வாக்கில் இருக்கும் இவைகள் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு இருக்கவில்லை என்பதை அனைவருமே அறிவோம். ஆனால் இது உண்மை என்று நமக்கு தெரிந்தாலும் வளர்ந்து வரும் தலைமுறையினருக்கு கிட்டத்தட்ட இது புரிந்து கொள்ள முடியாததாகவே தெரிகிறது. இந்த காரியங்கள் யாவுமே படிப்படியாக வந்துள்ளபடியால் சாபம் முழுமையாக அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக தேவன் நீண்ட காலத்திற்கு முன்பே வாக்களித்திருந்த ஆசீர்வாதங்கள் மனுக்குலத்தின் மீது திரளாய் ஊற்றப்பட போகிற காலமாகிய மேசியா ராஜ்யத்தின் உன்னதமான 1000 ஆண்டு நாளுக்கான முன்னோடிகள் இவை என்பதை வெகு சிலர் மாத்திரமே உணர்ந்திருக்கிறார்கள். பூமியின் மீது வரவிருக்கும் மகிமையை குறித்து சொல்லும்போது, அப்போது தேவன் தமது பாதப்படியை மகிமைப்படுத்துவார். அப்போது பூமி முழுவதும் தேவனுடைய பரதீசாக மாறும் என்று வேதாகமம் தெரிவிக்கிறது. வேதாகமத்தின் மீது தங்கள் கவனத்தை செலுத்தாத நமது மிகப்பெரிய விஞ்ஞானிகள் இனிமேல் வரப்போகும் காரியங்களோடு ஒப்பிடும்போது தற்கால சாதனைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்பதை உறுதி செய்கிறார்கள். தானியேல் தீர்க்க தரிசனத்தில் தேவன் நமது நாட்களை குறித்து பின்வருமாறு விளக்குகின்றார். இந்த யுகத்தின் முடிவு காலத்தில் அநேகர் இங்கும் அங்கும் ஓடி ஆராய்வார்கள், அறிவும் பெருகிப்போம், ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள். யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்து காலம் வரும். தானியேல் 12:1-10 வரை, மத்தேயு 24:21. தீர்க்க தரிசனம் முன் அறிவித்த இங்கும் அங்குமான ஓட்டத்தின் மத்தியில் தான் நாமும் காணப்படுகிறோம் அல்லவா? அப்படியானால் இந்த யுகம் படிப்படியாக முடிவடைந்து புதிய யுகம் மாபெரும் ஆசீர்வாதங்களுடன் படிப்படியாக உதயமாகி வருகிற காலமாகிய முடிவுக்காலம் என்று சொல்லப்படுகிற காலகட்டத்தில்தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். முதல் ரயில் பெட்டியே 90 ஆண்டுகளுக்கு முன்புதான் உருவாக்கப்பட்டது. தற்போது ஒவ்வொரு தேசத்திலும் திரளான ஜனங்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்போனால் இவர்களுடைய பல பாட்டனாருக்கு தாங்கள் பிறந்த இடத்தில் இருந்து 50 மைல்கள் கூட பிரயாணம் செய்ய வாய்ப்பு இருந்திருக்காது. நிச்சயமாய் இந்த ஒரு தீர்க்க தரிசனத்தை விட வேறெந்த தீர்க்க தரிசனமும் இவ்வளவு துல்லியமாக நிறைவேறியிருக்க முடியாது. தேவனை தவிர வேறு யாரால் நமது நாளின் இந்த குறிப்பிடத்தக்க தனித்தன்மையை அறிந்து முன்னறிவித்திருக்க முடியும்? இந்த தீர்க்க தரிசனத்தின் ஒரு பகுதியை இயேசுவும் மேற்கோள் காட்டியிருந்தார். ஆமென்.